தமிழகத்தில் காவல்துறை விடியா திமுகவிற்கு ஆதரவாக செயல்படுவதாக முன்னாள் அமைச்சர் எஸ்.பி.வேலுமணி குற்றம் சாட்டியுள்ளார். கோவை மாவட்டம் குனியமுத்தூரில் பகுதி கழக செயலாளர் மதினகோபால் தலைமையில் தெருமுனை பிரச்சாரம் நடந்தது. இதில் முன்னாள் அமைச்சரும் அதிமுக தலைமை நிலைய செயலாளருமான எஸ்.பி.வேலுமணி கலந்து கொண்டார். அப்போது பேசிய அவர், இப்போது இருக்கக்கூடிய காவல்துறை திமுகவிற்கு ஜால்ரா அடித்து வருவதாகவும், திமுக கொடிகளுக்கு பாதுகாப்பளிக்கும் காவல்துறையினர் அதிமுகவினர் எங்கு கொடி கட்டினாலும் அதை அப்புறப்படுத்தக்கூடிய அவல நிலை நிகழ்ந்து வருவதாகவும் தெரிவித்தார். மேலும் எந்த ஒரு திட்டங்களையும் முறையாக கொண்டு வராத பொம்மை முதலமைச்சர் ஸ்டாலின் என குற்றம் சாட்டினார்.
இப்ப இருக்கிற போலீஸ்காரன் போல திமுக ஜாலடிக்கிற போலீஸ்காரன் ஆயிட்டாங்க. அது வேற பிரச்சனை. இதே திமுக வந்து இங்க வந்து பொங்கல் விழா நடத்தி மைக் செட் போட்டு வச்சா அவங்க வந்து கூட பாதுகாப்பு கொடுப்பாங்க, கூட வந்து பொங்கல் விழா கொண்டாடுவாங்க. 3 வருஷத்துல எந்த திட்டம் தராம ஒரு ஆட்சினா திமுக ஆட்சி. எந்த திட்டம் தராம இருக்காருன்னா ஒரு முதலமைச்சர் திமுக ஸ்டாலின். இன்னைக்கு நம்முடைய பகுதியில எத்தனை திட்டம் நம்ம கொண்டு வந்தோம், நம்முடைய தொகுதியில் எவ்வளவு திட்டங்களை கொண்டு வந்தோம், மாவட்டத்தில் எவ்வளவு பெரிய வளர்ச்சி கொடுத்தோம். 50 ஆண்டுகள் இல்லாத வளர்ச்சியை நாம் கொடுத்திருக்கிறோம். அதுக்கு இந்த பாலக்காடு மெயின் ரோடு ஒரு சாட்சி. பாலக்காடு மெயின் ரோடு எவ்வளவு அகலப்படுத்தி போட்டோம், டிவைடர் வச்சோம். பொள்ளாச்சி ரோடு போய் பாருங்க, எத்தனை பாலம் கட்டி போட்டிருக்கிறோம். எல்லா ரோடும், Trichy road, Avinashi road, Mettupalayam road, Thondamuthur road, Sathi road, எல்லா ரோடு நீங்க பாத்தீங்கன்னா மேட்டுப்பாளையம் ரோடு நம்ம கொடுத்த பாலங்கள் இன்னும் ஆத்து பாலங்கள் முடிக்க மாட்டேங்கிறாங்க. அவிநாசி முடிக்கல, 3 வருஷம் ஆகி போச்சு. திட்ட தராது பாலம் நம்ம கொடுத்த திட்டங்களையும் முடிக்க மாட்டேங்கிறாங்க.
கோவை மாவட்டம் குளத்துப்பாளையம் பகுதியில் முன்னாள் அமைச்சரும் தலைமை நிலைய செயலாளருமான எஸ்.பி.வேலுமணி விடியா ஆட்சியின் அவலங்களை மக்களிடையே எடுத்துக் கூறி தீவிர தெருமுனை பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். அப்போது பேசிய அவர், அதிமுக ஆட்சியில் கோவை மாவட்டத்திற்கு 50 ஆண்டு கால வளர்ச்சியை தந்துள்ளதாக தெரிவித்தார்.
இந்த 3 வருஷத்துல ஏதாவது ஒரு திட்டம் இந்த குளத்துப்பாளையத்துக்கு வந்திருக்குதா? இல்ல நம்ம தொகுதிக்கு வந்திருக்குதா? நம்ம குடியிருப்புக்கு வந்திருக்குதா? இந்த பகுதிக்கு வந்திருக்குதா? கோவை புதருக்கு வந்திருக்குதா? 3 வருஷம் முடிஞ்சிருச்சு. ஆனால் நம்முடைய அம்மாவுடைய ஆட்சி இருக்கும் பொழுது உங்களுக்கு எல்லாம் தெரியும், நான் 2011 அமைச்சராக வந்த பின்னால் என்னை குளத்துப்பாளையத்துக்கு மட்டுமல்ல, தொண்டாம் தொகுதிக்கு மட்டுமல்ல, கோவை மாவட்டத்திலும் மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுத்தோம். 50 ஆண்டுகளால் வளர்ச்சியை நாம் கொடுத்தோம் கோவை மாவட்டத்துக்கு.
எதிர்க்கட்சியாக இருந்தாலும் ஆளுங்கட்சியாக இருந்தாலும் திட்டங்களை நிறைவேற்றுவது அதிமுக தான் என முன்னாள் அமைச்சர் எஸ்.பி.வேலுமணி தெரிவித்தார்.
சரி, குளத்துப்பாளையம் நம்ம ஊர் என்ன பண்ணலாம்னு சொல்லி போட்டு ராஜ்யசபா எம்பி நம்முடைய CV Shanmugam அண்ணன் நான் கேட்டேன், அண்ணா குளத்துப்பாளையம் அதான் விழுப்புரம் CV Shanmugam முன்னாள் சட்ட அமைச்சர், இப்ப எம்பியா இருக்கார், நம்ம கட்சியில் எம்பியா இருக்கார். அண்ணா குளத்துப்பாளையம் வந்து என்னுடைய ஊரு, எங்க ஊருக்கு கொஞ்சம் கொடுங்க ஃபண்டு ஸ்கூலுக்கு அப்படின்னா எவ்வளவு ஃபண்டுன்னா ஒரு 50 லட்சம் ரூபாய் தரோம்னா இது இவ்வளவு கேட்கறீங்க. ஆமா, வேற வழி இல்ல, 53 லட்சம் ஆயிரம் சொல்லி போட்டு 40 லட்சம் ரூபாய் அந்த ஃபண்டிலையும் 13 லட்சம் ரூபாய் என்னுடைய ஃபண்டில் சேர்த்து 53 லட்சம் ரூபாய் ஒதுக்கி வந்து பூஜை போட்டோம். குளத்துப்பாளையத்துக்கு மட்டுமல்ல, எந்த திட்டம் வந்தாலும் ஆளுங்கட்சியா இருந்தாலும் எதிர்கட்சியா இருந்தாலும் நம்ம தான் செய்யறோம்.